வணக்கம் அண்ட் welcome to arasiyal pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், பெங்களூர்ல ராமேஸ்வரம் ஹோட்டல்ல நடந்த குண்டு விபத்துக்கு வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான் காரணம் அப்படின்ட்டு ஒன்றிய இணையமைச்சர் சோபா அவர்கள் வந்து ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தாங்க. அதை வந்து கோர்ட்டு கண்டி கண்டிச்சிருந்தாங்க. நீங்க வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்மளும் அதை பத்தி வந்து பேசியிருந்தோம்.
நம்மளும் பேசணும்.
இப்போ பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஓப்பனா மன்னிப்பு கேட்டாங்க. அதாவது பாஜக காரங்களுக்கு தமிழ்லயே ரொம்ப பிடிச்ச வார்த்தை அப்படின்னா மன்னிப்பு அப்படின்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாம சவார்கரோட ஃபாலோ பண்றக்கூடிய ஆட்கள் நம்ம, நீங்க அன்னைக்கே சொன்னீங்க அவங்க எப்படியும் கேட்டுருவாங்க சும்மா, அதெல்லாம் அசால்ட்டு தான் உங்களுக்கு.
அது எழுத்துப்பூர்வமாக இன்றைக்கி வந்து கோர்ட்டில் கேட்டிருக்காங்க.
நீங்க
செப்டம்பர் ஐந்தாம் தேதிக்கு வழக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக பெரிய ஒரு அமைச்சர் போன்ற ஒரு ஒன்றிய இணையமைச்சர் போன்ற பதவியில் இருக்கக்கூடியவர்கள் பேசும் பொழுது, அதுவும் குறிப்பாக பக்கத்து மாநிலத்தை சேர்ந்த மக்களை பற்றி பேசும் பொழுது, இவ்வளோ தூரம் வந்து பேசுகிறாங்க, அவங்களுடைய வார்த்தைகளை வந்து மிக மோசமான சொற்களாக விடுறாங்க அப்படிங்கும்போது இதை கண்டிக்க வேண்டிய பொறுப்பு நீதிமன்றத்துக்கோ அது கிடையாது. அந்த இவர்களுக்கு பொறுப்பு வழங்கியிருக்கக்கூடிய மோடிக்கும் அந்த பாஜக அரசுக்கும் தான் அது. நியாயத்திற்கு பார்த்திங்கன்னா அவர்கள் கூப்பிட்டு இந்த தமிழ்நாட்டு மக்களிடம் தமிழ்நாடு மக்களை ஆள வேண்டும்ங்கிற ஆசை இருந்துச்சுன்னா அது போன்ற ஒரு இதை வந்து பேசியிருக்கணும். அவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து ஆள முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களை யார் விமர்சித்தாலும் அதை சந்தோஷமாக வந்து அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. தமிழ்நாட்டிலேருந்து தான் வந்து குண்டு வச்சாங்க. சிபிஐ விசாரணை, அந்த என்ஐஏ விசாரணையில் வந்து தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தர் போயிருக்காருங்கிற மாதிரி ஒரு செய்திகள் வந்த உடனே அங்கேருந்து வந்து குண்டு வைக்கிறாங்க, நம்ம அமைதியை கெ கெடுக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு ஒன்றிய அமைச்சர் பேசி இது பண்ணாங்க. கோர்ட்டு வந்து இன்றைக்கி வந்து அது வழக்கு போட்டு கோர்ட்டு வந்து கூப்பிட்டு எழுத்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டிருக்காங்க நீங்கள் எழுத்துப்பூர்வமாக. இதை பாஜக செய்திருக்க வேண்டும். குறிப்பாக இன்றைக்கி வேறொரு செய்தியை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதாவது ரீப்ரொடக்ஷன் பெர்சன்டேஜ் எவ்வளவு இருக்குது இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மக்களுடைய இதுவும் அவர்களுடைய பாஜக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னென்னா, இஸ்லாமியர்கள் வந்து அதிகமாக குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறார்கள், இதன் காரணமாக அவர்கள் வந்து இது பண்ணிட்டு வராங்க, இந்துக்கள் வந்து குழந்தைகளை வந்து ஒரு ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை நிப்பாட்டிக்கிறாங்க, அதனால் வந்து நீங்கள் வந்து அந்த அந்த மதம் இந்து மதம்ங்கிறது எதிர்காலத்தில் அழிஞ்சு போயிடும், இந்தியா என்பது ஒரு முஸ்லீம்களின் நாடாக மாறிவிடும், இன்னொரு பாகிஸ்தானாக மாறிவிடும் அப்படின்லாம் வந்து பாகிஸ்தான் இது பாஜகவுடைய பிரச்சாரங்களில் மிக முக்கியமான விஷயமா இருக்குது. இன்றைக்கி வந்து ஒருத்தர் சமூக வலைத்தளத்தில் எழுதக்கூடிய ஒருத்தரே வந்து எடுத்து போட்டு எழுதியிருக்காரு, இவ்வளோ நாள் நான் நம்பிட்டு இருந்தேன் உங்களுடைய பிரச்சாரத்தை, இப்போ எடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் மற்ற மக்களுடைய அந்த ரீப்ரொடக்டிவ் பெர்சன்டேஜுங்கிறது எவ்வளோ இருக்குன்னா ஒன்று புள்ளி ஒன்பது இருக்குன்னா, இஸ்லாமியர்களுடைய அந்த இதுவும் பார்த்திங்கன்னா எண்ணிக்கையும் பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி ஒம்பது தான். அவர்களும் ஒரு குழந்தைய ரெண்டு குழந்தையோடு தான் நிப்பாட்டிக்கிறாங்க. ஸோ அது மாதிரியான ஒரு இவங்க சொல்லக்கூடிய இந்த மாதிரி வந்து பர்பஸாக வேணும்னே வந்து நாங்கள் நான்கு ஐந்து குழந்தைகளை பெற்று அதை வந்து மதத்துக்காக வளர்த்து மதத்தை பரப்புகிறாங்கங்கிற இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து மிகப்பெரிய பொய்ன்னு எனக்கு புரியுது. அதுவே உத்தரப்பிரதேசத்தில் இந்துக்களுடைய ரீப்ரொடக்ஷன் நம்பர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூ நைன் வருது. அப்போ இரண்டு புள்ளி இருபத்தொம்பது பர்சன்ட் வந்து அங்கே மக்கள் தொகையாக இந்துக்கள் பெருகிட்டு இருக்க போது இது தமிழ்நாட்டில் வந்து இப்படி தான் இருக்குது நிலைமை. அப்போ இவங்க சொல்கிறபடிலாம் கிடையாது அப்படின்னு பொருள் நம்ம இது இந்த இவங்களுடைய அரசியல் கருத்து மத ரீதியான ஒரு பார்வையெல்லாம் தாண்டி பார்த்துட்டு பொதுவாகவே ஒரு ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடியவர்களாக இருந்து யோசிச்சு பண்ணி பார்த்தோம்னா மூணு குழந்தையெல்லாம் வச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய கண்டிஷனில் அவன் வந்து உண்மையாலுமே வந்து கடவுளே சொன்னாலும் கூட ஃபீஸ் கூட கட்டினா ஓகே, இவன் சம்பாரித்து ஃபீஸ் கட்டணும், இவன் வந்து ஒரு வீடு எடுத்து வச்சு பார்க்கணும், அந்த வீடு வந்து ரெண்டு பெட்ரூம் மூணு பெட்ரூம் உள்ள வீடாக இருக்கணும், அப்புறம் இந்த மூணு பிள்ளைகளை வளர்க்கணும், அப்புறம் நாலு பிள்ளைகளை அந்த நாலு பிள்ளைகளை வளர்க்கணும், அதுக்கப்புறம் அதுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும், அதுக்கப்புறம் இவ்வளவும் யோசனை பண்ணி பார்த்தா அவன் கல்யாணமே வேணாங்கிற நிலைமைக்கு தான் வந்து போயிட்டுருக்காங்க இன்றைக்கி இளைஞர்கள்லாம். இப்படி இருக்கும்போது இவங்க வந்து ஆதி காலத்து பிரச்சார முறையெல்லாம் வந்து வச்சுட்டு இருக்கும்போது டேட்டா வந்து எடுத்து போட்டு விஷயங்கள் வருது. இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய செய்தி. குறிப்பாக ஒரு பக்கம் இது இப்படியான சங்கிகளாக இருந்தவர்கள் திருந்துகிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் வந்து நீதிமன்றங்களால் சங்கிகள் திருத்தப்படுகிறார்கள், மன்னிப்பு கேள், தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போய் மன்னிப்பு கேளுன்னு சொல்லி இப்போ வந்து எழுத்துப்பூர்வமாக அந்த அம்மா மன்னிப்பு கேட்டிருக்கு. தேவையா இது?
ஒரு இணையமைச்சர் வந்து மன்னிப்பு கேட்க, இன்னொரு இணையமைச்சர் வந்து எல் முருகன் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுல வந்து அநீதி அதிகமா இழைக்கப்படுது. தமிழ்நாட்டுல வந்து அந்த தண்ணியில மலம் வந்து கழிக்கிறதும், ஸ்கூல்ல வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதும் தான் வந்து அதிகமா பார்க்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டிலன்னா நீங்கள் ஒரு இடத்துல இந்த வேங்கைவயல் சம்பவம் நடந்தது, அதுக்கான குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கான பகிரத பிரயத்தனம் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கு போலீஸு. ஒரு இன்னும் சொல்ல போனால் இதில் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவர் அவர் வந்து தடயவியல் துறையில் வந்து பெரிய படிப்பு முடித்தவர், அந்த துறையில் வேலை செஞ்சவர், அந்த எவிடன்ஸு கலெக்டிங் அந்த மெத்தடு எல்லாமே தெரிந்தவர் அவர். அவர் அவர் வெறும் ஒரு அரசியல் கட்சி தலைவரோ இது மட்டும் கிடையாது, அவர் அவர் துறை சார்ந்த இதுலேயும் ரொம்ப தேர்ச்சி பெற்றவர். அப்போ ஒரு தடயவியல் துறையை அவருக்கு தெரிஞ்சிருக்கனால தான் வேங்கைவயல் விவகாரத்தில் வந்து போலீஸ் குற்றவாளிகளை தேடிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். ஏன்னா தெரியுது அவருக்கு, ஒரு அந்த துறையிலே வேலை பார்த்தார், ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தனால என்னென்ன மாதிரியான இதில் வந்து அவங்க வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி குற்றவாளிகளை அடையாளப்படுத்துவதற்கு நெருங்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும். இதை தாண்டி மற்றவையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பைத்தியம் பிடிச்ச ஒருத்தன் பண்ணியிருப்பான். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் விழுப்புரம் பக்கத்தில் வந்து பொது கிணற்றில் வந்து இந்த மாதிரி மனித மலம் கலக்கப்பட்ட செய்தி வந்துச்சு. கடைசியில் பார்த்தா அது வந்து தேன்கூடு. தேன்கூடு வந்து ஒரு அளவுக்கு மேலே பெருசாகி அந்த தேனோட வெயிட்டு தாங்க முடியாமல் அந்த தேன் அடை வந்து கீழே விழுந்துருச்சு கிணத்துக்குள்ளே. அந்த தண்ணி இனிப்பாக மாதிரி இருக்கும், அவ்வளோ பெரிய தேன்கூடு விழுந்துருச்சு. அது விழுந்து மிதக்கிறத பார்த்துட்டு உடனே ஒரு ஃபோட்டோ எடுத்து உடனே போட்டு உடனே நியூஸில் வந்து ஃப்ளாஷ் நியூஸ் போட்டாங்க, பிரேக்கிங் நியூஸ் எடுத்து உடனே த பண்ணிட்டாங்க. கடைசியில் பார்த்தா அதிகாரிகள் போது போலீஸ் போகிறாங்க, ஜீப் எடுத்துகிட்டு போகிறாங்க, எல்லாம் போய் பார்த்தா அது தேனடை. இப்படி தான் வந்து சம்பவம் நடந்தது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டுருக்காரு, இப்போ எட எல்முருகன்லாம் சொல்கிறாரு இல்லையா? இது எல்லாமே பார்த்தோம்னா வந்து இந்த அவர் சங்ககிரி பக்கத்துலேயோ ஏதோ ஒரு பகுதியில், ஒரு சேலம் டு சென்னை பகுதியில் தான் எடப்பாடி இது சேலம் வரைக்கும் அந்த ரூட்டில் தான் நடந்திருக்குது. இதுவும் கூட வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தராக தான் இருக்க போகிறாங்க. இது வந்து பர்பஸாக கிடையாது. ஆனால் இதில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி இருக்குது. திராவிட மாடல், சமூக நீதி, எல்லோருக்கும் எல்லாம், இந்த மாதிரியான ஒரு கோட்பாடுகளை கொண்ட ஒரு அரசாக இந்த அரசு இருக்குது. எல்லோருக்கும் எல்லாங்கிறபோது நீங்கள் வந்து சாதி சாதி சமய வேறுபாடுகளே இல்லாத ஒரு அரசாக இது இருக்குது. அனைத்து சாதிகளும் அர்ச்சகர் ஆக்கக்கூடிய செயல்பாடுகள் இந்த அரசு செய்யுது. அப்படிங்கும்போது இந்த அரசினுடைய பிரைம் கிளைம்லாம் இருக்கு இல்லையா, முதன்மையான அவங்க வந்து கிளைம் பண்ணிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து பாயிண்ட் பண்ணுறது. நான் என்ன கேட்குறேன், எடப்பாடியினுடைய நான்காண்டு ஆட்சி காலத்தில் எத்தனை பெரியார் சிலை மீது நீ வந்து மை ஊற்றுனீங்க, எத்தனை பெரியார் சிலையினுடைய தலைகளை உடைச்சிங்க நீங்கள்? இப்போ ஒருத்தனாவது கை வைக்க முடியுதா? நம்ம கேட்கக்கூடிய கேள்வியினுடைய இதாக தான். இப்போ நீங்கள் இந்த சம்பவம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கு வந்து பாஜகவினுடைய ஸ்பான்சர்டு ஆட்சி, எடப்பாடியினுடைய ஆட்சிங்கிறது powered by sponsored by B J P. So அவங்களுடைய அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு இவர்கள் செய்தார்கள். எடப்பாடி பழனிசாமியும் என்ன நடவடிக்கை எடுக்குன்னு தெரியாமல் எவனோ ஒருத்தனை பேருக்கு பிடிச்சி கேஸ் போட்டுக்கிட்டு இருந்தார். இப்போ கை வைக்க சொல்லுங்க பார்ப்போம். அதாவது அது சும்மா கிடந்த கிடந்த வெளிலைட்டு ஏன்டா உடச்சிங்க மாதிரி எம்ஜிஆர் சிலை மேலாம் காவி சிலை காவி சாயத்தை பூசினாங்க. இதெல்லாம் நடந்துச்சு. இப்போ ஏதாவது ஒரு சிலை மீது கை வைக்க சொல்லுங்க பார்ப்போம். ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க? செஞ்சால் போலீஸ் வந்து எவன் செஞ்சாலும் அவனை தூக்கணும். போ உண்மையான குற்றவாளியை பிடித்து போலீஸ் வந்து உள்ளே போடுவாங்க. அதுவும் போக வந்து அவங்க வந்து கழிவறைக்கு போகணும், அல்லது சுவரை தாண்டி குதிக்க ஓடலாம் முடியாது. அந்த மாதிரிலாம் வந்து இப்போ சூழல் வந்துருச்சு. ஸோ இப்போ இப்போ வந்து சிலைகள் பக்கத்தில் அவங்க போகிறதில்ல. இப்போ இந்த வேலையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது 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 ஒரு பொழப்பு. இதை இதை ஏங்க ஒரு யோசனை பண்ணி பாருங்கள். ஒருத்தன் வந்து மனித எச்சங்களை எடுத்து கொண்டு கொண்டு போய் ஒரு க பள்ளியிலும் இதுலேயும் போய் ஒருத்தன் வந்து இந்த வேலை செய்கிறான்னா எவ்வளோ கீழ்த்தரமானவனாக இருப்பான். ஒன்று, அவன் வந்து அவன் செய்யக்கூடிய செயலை இன்னதென்று தெரியாத அளவுக்கு அவன் பைத்தியமாக இருக்கணும். அல்லது இந்த அரசு மீதான விஷயங்களுக்கு வந்து இப்போ இந்த அரசு கல்வியை முதன்மையாக சொல்லுதுன்னா பள்ளிக்கூடத்தில் இது மாதிரி பண்ணுவோம், பள்ளி குழந்தைகள் இப்போ பயன்படுத்தக்கூடிய குளத்தில் இப்படி செய்வோம், ஒரு குடிநீர் தொட்டில் இப்படி செய்வோம்னு சொல்லி செய்கிறாங்கன்னா அப்போ இதை செய்கிறது யார்? இந்த அரசுக்கு எதிரானவர்கள் தான் செய்கிறாங்க. இதை கேட்குறாங்க இல்லையா, கேள்வி கேட்குறாங்க இல்லையா, இவங்ககிட்ட நம்ம திரும்ப கேட்கக்கூடிய கேள்வி தான், ஏன் இன்றைக்கி ஏன் சிலை பக்கத்தில் எவனும் போக மாட்டேங்கிறீங்க? சிலை வந்தால் வெட்டுவோம் வீழ்த்துவோம் நீங்கள் இல்லை, இப்போ போக வேண்டியதானே சிலை பக்கத்தில், ஏன் போக மாட்டேங்கிறீங்க? அப்போ உங்களுடைய கே உங்களுக்கு பின்னாடி தான் வந்து இந்த குற்றவாளிகள் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள் நம்ம சொல்ல முடியும். அதனால் வந்து இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த சம்பவங்கள் எல்லாவற்றுக்கும் வேங்க வேலை தவிர அனைத்து அனைத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா குற்றவாளிகளும் யார் செஞ்சாங்கிறவங்களாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இது வந்து அடிக்கடி நடக்குதான். இந்த சொல்லுவாங்கல்ல, திடீர்னு ஒரு இதை கிளப்பி விடுவாங்க ஊருக்குள்ளே, தலையில்லா முண்டம் தெரியுது, நைட்டில் செகண்ட் ஷோக்கு போனால் வந்து ரிட்டர்ன் வரும்போது தலையில்லா முண்டம் தெரியுதுமாங்க, ஒரு புரளி கிளம்பும். அது மாதிரி வந்து இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி இப்படி புரளியை கிளப்பி விடுறாரு எல்லா பக்கமும். ஒரு இடத்துல நடந்தது தேன்கூடு, ஒரு இடத்துல செஞ்சது வந்து சின்ன பயலுக பிடிச்சி விசாரணை பண்ணிட்டு ம அவங்கள வந்து நல்வழிப்படுத்தி அனுப்பி விட்டாச்சு. இது மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு இடத்துல வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட நபர், இப்படின்னா எல்லாமே இப்போ முடிஞ்சு போச்சு பிரச்சனை.
மேற்கு வங்கத்தின் சட்டப்பேரவையில ஒரு மசோதா கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பாலியல் குற்றச்சாட்டு பண்றவங்களுக்கான தண்டனையை வந்து வலுவா கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. மரண தண்டனை தான் விதிக்க போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் கொடுத்திருக்காங்க. இது ஒரு நல்ல மூவா பார்க்கலாம் இல்லையா?
இல்லை, அங்கே தொடர்ந்து சட்ட ஒழுங்கு இன்ன வரைக்கும் சரியாக அமையலை. பாஜகவினுடைய அந்த சோசியல் இன்ஜினியரிங் இப்போ வரைக்கும் வெற்றி பெற்று கொண்டு தான் இருக்கிறது. அவர்கள் மீது தொடர்ந்து பல ப ஆண்டுகளாக அங்கே ஆட்சி செய்யக்கூடிய மம்தாவின் மீ ஆட்சிக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி, இயற்கையாக அரசின் மீதான கோபம்னு இருக்கு இல்லையா, அது ஒன்று ஒரு ஒரு உருவாகும். அந்த கோபத்தை வந்து ரொம்ப சாதகமாக இந்த சம்பவத்தை பயன்படுத்தி கொண்டு பாஜக வந்து கையில் எடுத்திருக்கு. திரைத்துறையை துண்டி விட்டு திரைத்துறையை சார்ந்தவர்கள் இன்றைக்கு நேற்றைக்கு ஊர்வலம் போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொரு தரப்பும் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கு. அரசு வந்து குற்றவாளிகளை நம்ம கைது பண்ணுறோம், அந்த வழக்கை வந்து சிபிஐ வசம் வந்து ஒப்படைச்சிட்டாங்க. இனிமேல் சிபிஐ தான் பார்த்துக்கொள்ள வேண்டும். அரசுனுடைய கை கரங்கள் எதுலையுமே அதில் இல்லை, விலகிக்கிச்சு அரசு. இனிமேல் வந்து மோ அமித்ஷாவினுடைய தலைமையிலான சிபிஐ தான் வந்து பார்த்துக்கணும். இப்படியான சூழலில் யாரிடம் அவர்கள் நீதி கேட்குறாங்க? வேறு யாருக்காவது இது மாதிரி நடந்ததா? அப்படிலாம் கிடையாது. அங்கே வந்து தொடர்ந்து மாணவர்களை வைத்துக்கொண்டும் இது போன்ற பாஜகவுக்கு ஆதரவான வெளியில் ஆதரவு காட்டிக்காத சங்கங்களை வைத்துக்கொண்டும் போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி அங்கே ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை கிளப்பிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நேற்றைக்கு உணர்ந்து இருக்கக்கூடிய இந்த அபராஜிதா சட்டம் இருக்குது பார்த்தீங்களா, பெண்கள் பாதுகாப்பு சட்டம். இது வந்து டைட்டில், அதாவது அந்த அதிகபட்ச தண்டனையே வந்து மரண தண்டனையாக கொடுக்குறது. அதுவும் எப்படின்னா, நீங்கள் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டால், அது நிரூபிக்கப்பட்டால் உடனடியாக உங்களுக்கு வந்து அந்த மரண தண்டனைக்கான இதை வந்து கொடுக்குறது, உச்சபட்ச தண்டனையை கொடுத்துட்றது, அவங்களுக்கு வாய்ப்பே வழங்கக்கூடாதுங்கிறது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கூட்டு பாலியல் வன்மு இதில் வந்து வன்கொடுமையில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டால் அந்த ஆயுள் தண்டனை முழுக்க வந்து பரோலே கிடையாது. அது அவங்க அந்த பரோலில் ஒரு லீவுன்னு கொடுப்பாங்க. ஒரு மூணு வருஷம், ரெண்டு வருஷம், நாலு வருஷம் இருந்துட்டாங்கன்னா ஒரு பத்து நாளோ ஒரு வாரமோ லீவு கொடுப்பாங்க. அந்த லீவுலாம் கிடையாது. அப்படியேப்பட்ட அதாவது சாகும் வரைக்கும் அந்த ஆயுள் தண்டனை முழுக்க வந்து சிறையில் தான் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சரத்துக்கெல்லாம் சேர்த்து இந்த சட்டம் வந்து ஒரு கடுமையான இதை கொண்டாந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். கொதிக்கக்கூடிய அடுப்பை வந்து குறைக்கணும்னா எரியறதை பிடுங்கணுங்கிற மாதிரி வந்து செஞ்சுருக்காங்க. ஆனாலும் கூட பாருங்களேன், மம்தாவுடைய ஸ்டேட்மெண்ட் ரொம்ப சரியாக பண்ணியிருக்காங்க. என்னென்னா, இந்த வழக்கு எங்கள் கையிலே இல்லை, இது சிபிஐ வசம் கொடுத்துட்டோம்.
எங்கள் தரப்பிலிருந்து ஏதாவது தவறு இருந்தால் கூட அவங்க சொல்லட்டும், வெளியில் சொல்லட்டும். எங்களுடைய விசாரணை தரப்பு வந்து தவறு பண்ணியிருக்கு, நாங்கள் தப்பிக்க விட்டோம்னா சொல்லட்டும். நாங்கள் எல்லாமே வழக்கு கொடுத்துட்டோமே, அப்புறம் ஏன் மீண்டும் மீண்டும் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த இதில் வந்து பாஜகவினுடைய கரங்கள் தான் ரொம்ப தெளிவாக வேலை செய்யுதுன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இதுலேருந்து அவர்கள் மீண்டு வரணுங்கிறத நமக்கு தெரியுது. குறிப்பாக இது போன்ற சட்டங்கள் வந்து ஏற்கனவே இருக்குதுங்க. நான் தான் திரும்ப திரும்ப ஒரு புதிய சட்டங்கள் கேட்கும்போது இருக்கிற சட்டத்தை ஒழுங்காக பயன்படுத்தினாலே சரியாக இருக்கும். நம்ம வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து சென்னையை சொல்கிறோம் இல்லையா, பெண்களுக்கு பாதுகாப்பு மிக்க ஒரு நகரமாக சென்னை சொல்கிறோம். எப்படி சொல்கிறோம்? ஒரு சின்ன தவறு நடந்தாலும் நம்ம பதறிடுறோம். ஒரு சின்ன இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா கூட, இப்போ இங்கே ஒரு ஒரு ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்தில் ஒரு ஒரு விஷயம் நடந்தது. இப்போ ஒரு பெண் ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து ஒரு தொல்லை கொடுக்கப்பட்டு பண்ணாங்க. அடுத்த நாளே வந்து குற்றவாளிகளை தேடி பிடிச்சி என்கவுண்டர்லாம் பண்ணாங்க. அதுக்கு பிறகு இங்கே வந்து பெருசாக எதுவுமே நடக்கலை. அதே மாதிரி காவல்துறையினுடைய ரோந்து சுற்றுக்காவல் வந்து பார்த்திங்கன்னா டயத்துக்கு போகிறது, அதை வந்து உயரதிகாரிகள் கண்காணிக்கிறது, இவங்க அந்த பீட்டில் போய் நின்றுட்டு அங்கேருந்து வந்து லொக்கேஷன் ஜிபிஎஸ் ஷேர் பண்ணுறது, இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அவர்கள் வந்து இப்போ அந்த அந்த மாதிரியான பிரச்சனையை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறையும். இதெல்லாம் வந்து கற்றுக்க மற்ற மாநிலங்களுக்கு கற்றுக்கணும் தமிழ்நாட்டில்.
சார், இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்களுடைய அந்த ட்வீட்டு பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குதா? டெஸ்லா நிறுவனரும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் இணைந்து நிற்கிற மாதிரியான ஒரு photo, AI photo வந்து வலம் வந்துட்டு இருக்கு.
AI photo.
அதில் அவர் சொல்லியிருக்க ஒரு விஷயம், டெஸ்லா மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்து முதலீடாக வந்துட்டாங்கன்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் the டைமாக இருக்கும் சிஎம்க்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. இது வந்து வைரலாக போயிட்டு இருக்குல்ல, இதை பற்றி நம்ம சொல்லி பேசலாம்.
ஆமாம், எல்லோரும் விரும்பக்கூடிய செய்தியை தான் அவரும் சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ முதலமைச்சருடைய பயணம் வந்து சிகாகோவுக்கு வந்திருக்கு. சான் பிரான்சிஸ்கோவில் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் காரில் வரணும்னா முப்பத்தொரு மணி நேரம் ஆகும். அங்கே அவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு மத்திய அமெரிக்க பகுதிக்கு, வட அமெரிக்கத்தில் இருக்கக்கூடிய இப்போ மத்திய அமெரிக்க நகரத்துக்கு வந்திருக்காரு, சிகாகோவுக்கு வந்திருக்காரு. சிகாகோவில் வந்து அது அவர் சைக்கிள் ஓட்டின அவருடைய அந்த வீடியோக்கெல்லாம் கூட வெளியாச்சு. லேக் மிக்சிகன் அந்த அந்த அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய ஏரிகளில் ஒன்று, உலகத்தினுடைய மிகப்பெரிய ஏரிகள்லையும் அது ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ பெரிய ஏரி அது, கிட்டத்தட்ட கடல் மாதிரி. அந்த லேக் மெக்சிகனில் வந்து அவர் அந்த அதனுடைய கரையோரங்களில் சைக்கிள் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. அந்த மாதிரிலாம் இருந்தால் ஒரு ஓய்வு நேரம். அதை தாண்டியும் கூட வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பல்வேறு நிறுவனங்களோட இன்றைக்கி கூட வந்து ஒரு இரண்டு நிறுவனங்களோட கையெழுத்திட்டு செய்திகள் வெளியாகிருக்கு. இப்போ அந்த டெஸ்லா அந்த நிறுவனம் இந்தியாவுக்கு வரணும் அப்படிங்கிற அவங்களுடைய விருப்பம் இருக்குது. ஆனால் இந்தியாவுக்கு வரும் பொழுது டெஸ்லா என்பது முழுக்க முழுக்க இ வெஹிக்கிள், பேட்டரியில் இயங்கக்கூடிய ஒரு கார். இந்தியாவில் அந்த பேட்டரி பார்த்தீங்களா, அந்த அந்த கார்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பேட்டரிகள் வந்து ஒரே ஒருத்தர் மட்டும்தான் வாங்க முடியும். ஒரே ஒருத்தர் யாருன்னா அதானி.
இந்த காரணத்தினால தான் இவ்வளோ நாள் அவங்க வராமல் இருக்காங்க. அவங்க வந்து இங்கே வராமல் இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, சைனாலேயும் அவங்களுடைய ஃபேக்ட்ரி இருக்குது. சைனாவில் இருக்கும்போது அவங்க இந்தியாவுக்கு ஏன் வர முடியலன்னா, சைனாவில் அவங்க பேட்டரி வாங்கிக்கிறாங்க. அந்த லித்தியம் பேட்டரி வந்து அங்கே கிடைக்கிது, அவங்க வாங்கிக்கிறாங்க. ஆனால் இந்தியாவுக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு காரை உற்பத்தி பண்ணணும்னா அந்த லித்தியம் பேட்டரியினுடைய ஒரே சோல் ப்ராப்பரேட்டர் யாருன்னா நீங்கள் வந்து அதானிட்ட மட்டும்தான் வாங்க முடியும். இத்தனைக்கும் அதானியும் வந்து உற்பத்தியாளர் கிடையாது. அவர் வந்து சீனாவிலேருந்து இறக்குமதி பண்ணிக்கிறார். சீனாவிலேருந்தும் சீனாவுடைய நிறுவனங்கள் ஆப்பிரிக்காவிலேருந்து இருக்குது, அங்கேருந்தும் வந்து இறக்குமதி பண்ணிக்கிறாங்க. இறக்குமதி பண்ணி ஆனால் இங்கே வந்து இந்தியாவில் அவர்கிட்ட மட்டும் தான் வாங்க முடியும் அப்படிங்கிறதான் நிலைமை இன்றைக்கி. ஸோ இது இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் வந்து டெஸ்லா வருவதற்கு தயக்கம் காட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சிக்காகோவில் வந்து டெ டெக்சாஸு அங்கே அவங்களுடைய எலான் மஸ்கனுடைய அலுவலகம் ஒரு மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் பயணத்தில் தான் இருக்குது. மேபி போய் நம்மளுடைய முதலமைச்சரை சந்தித்து அவருடைய இந்த வரு இந்த பயணத்தின் போதே வந்து அவர் ஏதாவது ஒரு எம்ஓயு சைன் பண்ணிட்டாருன்னா உண்மையாலுமே greatest of the all time தான் தான் இருக்கும். சாதித்து விட்டு தான் வருவார்னு நம்ம நம்பலாம். அல்லது வந்து ஒரு அப்பாயின்மெண்ட்டோ அல்லது சொல்லியோ எதிர்காலத்தில் தமிழ்நாட்டுக்கு வருவதற்கான ஏற்பாட்டையும் செய்து விட்டு வந்தால் கூட சிறப்பு தான். ஏன்னா இந்த பயணமே ஒரு வெற்றிகரம் பயணமாக தான் அவருக்கு போயிட்டுருக்குது. அந்த வகையில் வந்து அது இதுவும் நடக்கும் நம்ம நம்புவோம்.
முதல்வர் அவர்கள் அமெரிக்காவுக்கு போயிட்டு ஒவ்வொரு நாளுமே என்ன மாதிரியான முதலீட்டுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர இருக்காருன்றதுக்கான அப்டேட்ஸை வந்து அங்கேருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்காரு. நம்மளும் அதை பார்த்துட்டு இருக்கோம். ஆனா செல்லூர் ராஜு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, முதலமைச்சர் வந்து ஒரு ஜாலி ட்ரிப்க்கு வந்து போயிருக்காரு, அவர் அங்கே ஜாலியா இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காரு.
இன்றைக்கி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து ஒரு ஆர்டிக்கல், ஒரு கட்டுரை வந்திருக்குது. அதில் வந்து இந்தியாவினுடைய ஏஐ ஹப்பு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறாங்க இல்லையா, செயற்கை நுண்ணறிவினுடைய துறைமுகமாக சென்னை மாற இருக்கிறது, தமிழ்நாடு மாற இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரிவான ஒரு கட்டுரை வந்திருக்குது. செல்லூர் ராஜுக்கு வந்து ஆங்கிலம் படிக்க தெரியும். ஆனால் அவர் வந்து அவர் எழுத்துக்குட்டியாவது அதை படிச்சுக்கிட்டாருன்னா தமிழ்நாடுனுடைய வளர்ச்சி எதை நோக்கி போயிட்டுருக்குங்கிறது தெரியும். குறிப்பாக ஆங்கில ஊடகங்கள், ஆங்கில அச்சு ஊடகங்கள் வந்து தமிழ்நாடு அரசை பாராட்டு, அது குறிப்பாக திமுக திராவிட அரசுகளை வந்து பாராட்டுவதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரேர் சினாரியோ. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அவர்களுடைய அந்த அரைப்பக்க கட்டுரைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இந்தியாவினுடைய வளர்ச்சி இந்த இடத்துல இருக்குது, ஏழு பில்லியன் டாலராக இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அது வந்து மு முப்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு பில்லியன் டாலராக மாறப்போகுது அப்படின்னு. இந்த இடத்துல தமிழ்நாடுடைய ரோல் என்ன, தமிழ்நாட்டினுடைய பங்கு என்ன அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம செமிகண்டக்டரை பற்றி நேற்று பேசணும். செமிகண்டக்டர் நமக்கு வந்து இங்கேருந்து இப்போ வருவதற்கான வாய்ப்புகளை பூராமே தடுத்துக்கிட்டே இருக்காங்க. யாரோ தடுக்கிறாங்க அப்படின்னா நமக்கு நான் வெளிப்படையாக சொன்னால் பாஜகவே தடுக்குது. தமிழ்நாட்டுக்கு வந்து எந்த வகையிலும் செமிகண்டக்டர் ஆலைகள் உள்ளே வந்துடக்கூடாது, ஏன்னா அதனுடைய சார்பு தொழில்கள் நிறைய இங்கே வந்துடுறவங்களுக்காக வந்து தடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா அதை மீறி இப்போ வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துறையில் வந்து தமிழ்நாடு ரொம்ப இதாக இருக்குது அப்படிங்கிறத வந்து அந்த கட்டுரை சொல்லுது. இதெல்லாம் வந்து அவருடைய பயணத்தின் மூலமாக விளைந்த விளைவுகளில் ஒன்று தான்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதே செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினெட்டாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், எடப்பாடி பழனிசாமி இதுக்கு போயிருந்தார் அமெரிக்காவுக்கு. அந்த ஃபேஸ்புக்கு மெமரிஸ் இருக்கு இல்லையா, அதில் காட்டுது.
காட்டுது.
அதில் ஒரு மீம் வேறு நான் ஷேர் பண்ணியிருந்திருக்கேன். அதை நான் இங்கே ஷேர் பண்ண முடியாது, அப்படி ஒரு மீம். எடப்பாடி பழனிசாமி நயகரா நீர்வீழ்ச்சி முன்னாடி நிற்கிறார். ஆனால் அந்த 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 ஃபோட்டோவும் இன்றைக்கி இருக்குது. அவர் தான் சுற்றுலா போனவர். முதலமைச்சர் சுற்றுலா போகிறது வந்து காலை உடற்பயிற்சிக்காக சைக்கிள் ஓட்டுறதும், நீங்கள் போய் நயகரா நீர்வீழ்ச்சியை பார்க்குறதும், பணியாரத்தை ஸ்போர்க் பூனை வச்சு கத்தியை வச்சு சாப்பிட்றதும் விஷயம் கிடையாது. போனதுனால என்னாச்சு, இவங்க போயிட்டு வந்துட்டு முப்பத்தி மூணு நிறுவனங்களோட எம்ஓயு சைன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அந்த முப்பத்தி மூணு நிறுவனங்கள்லேருந்து ஒரே ஒரு ரூபா வந்துச்சுன்னு செல்லூர் ராஜு சொல்லட்டும். தமிழ்நாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமியினுடைய பயணத்தின் காரணமாக, அமெரிக்கா பயணத்தின் காரணமாக அவர் முப்பத்தி மூணு நிறுவன நிறுவனங்களோட வெளிலே இது போட்டாங்க, எம்ஓயு சைன் பண்ணாங்க. அது அரசு வந்து யார் யாரெல்லாம் போய் பா பார்த்தாங்க பேசினாங்கன்னு சொல்லி வெளியிட்டாங்க இல்லையா. அதன் காரணமாக தமிழ்நாட்டுக்கு முதலீடு ஒரு ரூபா வந்துச்சுன்னு சொல்லி செல்லூர் ராஜு சொல்லட்டும், நம்ம பற்றி பேசுவோம். முதலமைச்சர் வந்து அதான் சொல்கிறேன், நம்ம பயண தூரத்தையே சொல்கிறேன். சான் பிரான்சிஸ்கோவிலேருந்து சிகாகோ வர்றதுக்கு முப்பத்தோரு மணி நேரம் ஆகும் பயணம் பண்ணி வர்றதுக்கு. அவர் விமானத்தை பிடிச்சி வராரு, விமானத்தில் அஞ்சு மணி நேரம் ஆகுது. இப்படி வந்து ஒரு பயணம் பண்ணி வந்து அமெரிக்காங்கிறது ஒரு சிறிய ஊர் கிடையாது இல்லையா, கிட்டத்தட்ட நான்கு இந்தியா மாதிரி அகலமான ஒரு நாடு. அப்படி ஒரு நாட்டுக்குள்ளே வந்து அவர் பல்வேறு நா பகுதிக்கும் பயணம் பண்ணி அவர் வந்து இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. வர்றதை பேசுங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து யாரோட அவங்க வந்து வர்த்தகம் மேற்கொள்கிறாங்க, எம்ஓயு அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து போடுறாங்க அப்படிங்கிறத கம்பெனி வைஸாக வந்து கூடவே தொழில்துறை அமைச்சர் இருக்கார். அதை வந்து அவ்வளவு மகிழ்ச்சியோடு அந்த ஃபோட்டோக்கள் வருது.
கூடவே எத்தனை பேருக்கு இதனால வேலை வாய்ப்புகள் உருவாகும்ன்ற கணக்கோட தான் வந்து வெளி
வறுப்பு ஆமாம், நூறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும், ஐநூறு பேர் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்குங்கிறத சொல்கிறாங்க. அந்த ஐநூறு பேர் வேலைவாய்ப்புங்கிறது ஐநூறு குடும்பம். நீங்கள் அதை பாருங்கள், ஐநூறு குடும்பம். அதை ரெண்டு அது ஐநூறை வந்து இன்னொரு அந்த குடும்பத்தில் ஒரு மூணு பேராக வைங்க, ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வந்து ஒரு வாழ்க்கை கிடைக்குது அங்கே. அதை நம்ம பார்க்கணும், ரொம்ப முக்கியமான விஷயமாக கவனிக்கணும். இவ்வளோ விஷயம் என்ன செல்லூர்ராஜ் அவர் சொல்லுவார், அதை ஏதாவது ஒரு வீடியோ வந்துச்சுன்னா அது ஒரு கருத்து சொல்லணும்னு சொல்லுவார். நம்மகிட்டையும் வீடியோ இருக்குது. எடப்பாடி பழனிசாமி நாயகரா நீர்வீழ்ச்சியில் இருந்தது, ராஜேந்திர பாலாஜி உட்காந்து ரெட்டலையை காட்டிகிட்டு இருந்ததுலாம் நம்மகிட்டையும் வீடியோ இருக்குது. நம்மளும் வேணால் திரும்ப வேணால் இன்னொரு ரவுண்டு இறக்கி விடலாம்.
திராவிட கழக பிரச்சார செயலாளர் வழக்கறிஞர் அருள்மொழி அவங்களுடைய பிறந்தநாள் இன்னைக்கு. அமைச்சர் உதயநிதி அவர்களுமே வந்து இந்த சைடு கிராஸ் பண்ணோம், உங்களுக்கு பிறந்தநாள் தெரிஞ்சு உள்ள வந்து வாழ்த்து சொல்லிட்டு போறதுக்காக வந்தோம் அப்படின்ட்டு கலகலப்பா பேசியிருந்தாரு. இன்னொரு விஷயம் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி அனிதாவுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு அவங்க வந்து மேடையில பேசியிருந்தாங்க. அந்த பேச்சு வந்து பயங்கரமா வைரலா போச்சு. அது குறித்து நம்ம பேசிட்டு அந்த வீடியோவை நம்ம டெலிகாஸ்ட் பண்ணணும்.
கண்டிப்பாக பண்ணணும் சுமையா. ஏன்னா அருள்மொழி அவர்கள் வந்து நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு சொத்து. இப்போ ஒரு பெண்ணாக இருந்துக்கிட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து அவங்க ஒரு இன்ஸ்பிரேஷனாக சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து நிறைய பெண்கள், குடும்ப பெண்கள், எனக்கு தெரிந்த குடும்ப பெண்கள் அவருடைய பேச்சுனா அவங்க அவங்க சொல்லக்கூடிய கருத்து ஒரு உடையிலிருந்து அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா. கருப்பு சேலையை அணியக்கூடாது அப்படின்னு கருப்பு சேலை அணிந்து கொண்டு பொட்டில்லாத முகத்தோடு வந்து கருத்துக்களை வந்து அவ்வளோ அட்டகாசமாக சொல்லி அதாவது நம்ம ஆண்கள் பொ- பொது வெளியில் அரசியல் பேசக்கூடிய ஆண்களுக்கு இப்படியான சித்தாந்தங்கள் இருக்குன்னு தெரியும். இதெல்லாம் தெரியாமல் இருக்கக்கூடிய பெண்கள் மத்தியில் அவர்கள் அ- அதிர்ச்சியை அடையாமல் ரொம்ப சுலபமாக அவர்களுக்கு வந்து திராவிட இயக்க கருத்துக்களை கொண்டு போய் பெரியாருடைய கருத்துக்களை சேர்ப்பதில் வந்து அருள்மொழி அவர்களுடைய விட்டால் உண்மையான சொல்கிறேன், அவங்க வந்து எவ்வளவோ பேர் வந்து நகலெடுக்க வேண்டியவர்கள். அவங்க அவங்களுக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு அப்படின்னா காலம் ரொம்ப வேகமாக சொல்லுதோ அப்படிங்கிற மாதிரியான அச்சம் நமக்கு வருது. இருந்தாலும் அவர்களுடைய பணி வந்து தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். குறிப்பாக இன்றைக்கு வந்து நம்மளுடைய அமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் நேரடியாக போய் அவங்கள்ட்ட சொல்லலை, எது எதுவும் இன்ஃபார்ம் பண்ணாமல் நேரடியாக போய் வாழ்த்து சொல்லணுங்கிறது இருக்கு இல்லையா, அந்த அன்பு வந்து ரொம்ப சாத்தியம். அவர் எந்த என்ன அன்பை வைத்திருக்கிறாரோ அதே போன்ற அந்த அன்பு தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட இயக்க பற்றாளர்கள் மத்தியிலும் அவர்கள் மீது இருக்குது. அவ்வளோ பெரிய வேலையை அவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து ஒரு வழக்கறிஞராக, ஒரு வெற்றிகரமான வழக்கறிஞராக இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இது போன்ற விஷயங்கள்லையும் வந்து பிரச்சாரங்களில் கருத்துக்களை கொண்டு போய் சேர்ப்பதில் வந்து பெரிய விஷயமா பண்ணிட்டு இருக்காங்க. அனிதா அவருடைய நினைவு ஏந்தல் நிகழ்ச்சி அன்றைக்கு அவருடைய பேச்சு நம்ம கேட்டோம். நம்ம அன்னைக்கே போடலாம்னு இருந்தோம். அதுக்காக இங்கே அதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த இதை வந்து வாய்ப்பை முன்வைத்து அந்த அவருடைய பேச்சை நம்ம வந்து ஒளிபரப்போம்.
அடடா, எவ்வளோ நுட்பமான விஷயம், அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களே, அதுக்கு தான் உங்களெல்லாம் படிக்கக்கூடாதுங்கிறது. அப்படிதானே சொல்லுவாங்க. இவர்கள் வைக்கிற தேர்வையே பாருங்க, எதற்கெல்லாம் கடினமான தேர்வு என்றால் எனக்கு எப்பொழுதுமே புரியாது, ஆடிட்டர்களுக்கு எதுக்கு இவ்வளோ கடுமையான ஒரு தேர்வு? சிஏ மூணு பாடம் ஒரு தேர்வுக்கு, இந்த இந்த செமஸ்டருக்கு மூணு பாடங்க, ஒரு பாடத்துல நாற்பது மதிப்பெண் வாங்கணும். அப்ப நூத்தி இருபது வாங்கினா பாஸ் தானே? இல்ல இல்ல, நீங்க ஆடிட்டர்ல, அதனால நீங்க மூணும் சேர்த்து நூத்தம்பது வாங்கணும். அப்ப நூத்தம்பது வாங்கலைன்னா எல்லாத்தையும் திருப்பி எழுதுங்க. ஏன் நான் தான் நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வாங்கியிருக்கேனே, நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு எவ்வளோ அது நூத்தி முப்பத்தஞ்சு தானே. இதுதான் ஆடிட்டர் வேலைங்களா? இதுக்கு ஒரு தேர்வா? எனக்கு புரியவே இல்லை. இந்த மாதிரி தேர்வு வச்சு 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 யார் யா நீங்க? எப்படி இந்த நாட்டில் நீங்க வந்து தலைமையில போய் உட்கார்ந்து இருக்கிறீங்க? அந்த செக்ரட்டேரியட் பூரா இவங்க தான் நிரம்பி இருக்கிறார்கள். காங்கிரஸ் இளம் தலைவர் ராகுல் காந்தி சொல்றார், பட்டியலே போட்டார் எத்தனை பேரு. நீங்க எல்லாம் உட்கார்ந்துட்டு என்ன பண்றீங்க? ஒரு நாட்டுல மக்கள் நிம்மதியா வாழ வேண்டாமா? குழந்தைங்க விளையாட வேண்டாமா? அந்த குழந்தைங்களுக்கு தேர்வு பயம், குழந்தைகள் தேர்ச்சி அடைய வேண்டுமேன்னு பெற்றோருக்கு பயம். ஒரு நீதிபதி எப்படி இருக்க வேண்டும்? நம்ம உச்ச நீதிமன்ற நீதிபதிகளும் கேட்கறாங்க, கேட்கறதெல்லாம் இலக்கணமா தான் கேட்டாங்க. தீர்ப்பு எழுதும் போதுதான் மாத்தி சொல்லிடுறாங்க. அந்த தேர்வினுடைய புனிதம் என்ன? தேர்வுல என்ன புனிதம் இருக்கு? தேர்வுல மெரிட் இருக்கு, தேர்வுல அது இருக்கு, இது இருக்கு, என்னென்னமோ கரம் மசாலா எல்லாம் இருக்கு, அதோட புனிதமும் இருக்கு அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. சரி, அப்படி கேட்டுட்டு ஒரு சின்ன கேள்விதான், கிட்டத்தட்ட எனக்கு தான் முடிஞ்சு போச்சு, வழக்கே இல்லையே, ஒரு முயற்சி பண்ணுவோன்னு தான் வாதிடுகிறேன். அவங்க சொன்ன எல்லா வாதத்தையும் கேட்கும் பொழுது அது சரிதானன்னு தோணும். கடைசியாக நீதிபதி என்னிடம் ஒரு கேள்வி கேட்டார். ஒரு உயர்ந்த படிப்புக்கு அல்லது ஒரு சிறந்த கல்வியை தேர்ந்தெடுக்கிற மாணவர் தன்னுடைய விடையில் சரியாக இருக்கணும், அக்யூரேட்டா இருக்கணும், அதுல என்ன தப்பு, ஒத்தையா இரட்டையா பிடிக்கக்கூடாது, அது சரிதானே, அதை எப்படி நீங்க தவறுன்னு சொல்லுவீங்க? அப்போ ஒத்தையா இரட்டையா பிடிச்சா அதுக்கு மதிப்பெண் குறைப்பது என்பது ஒரு மதிப்பீடு தானே அப்படின்னு கேட்டார். கேள்வி கரெக்டு தானே, ஆனா அதுக்கு ஒரு விடை இருக்கு, நான் சொன்னேன். அப்போ எனக்கு அந்த நேரத்தில் தோன்றிய ஒரு விடை என்னன்னா, நீங்க கேட்கறது சரி, ஆனா இப்போ நான் தான் அந்த தேர்வு எழுதுறேன்னு வச்சுக்கோங்க, நான் ஒன்றாவது கேள்விக்கு பின்னு எழுதியிருக்கேன், அது நான் தெரிஞ்சுதான் எழுதுனேன்னு உங்களுக்கு தெரியும்.
சார், இந்த பள்ளி மாணவர்களுக்கு மத்தியில், அதிலும் குறிப்பாக கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி பேதம் இதெல்லாம் வந்து கலைக்கணும் அப்படின்றதுக்காக ஓப்பனாக சொல்லணும்னா இந்த கலர் கலராக கயிறுங்க வந்து கட்டுறது, பொட்டு வைக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம ஸ்கூல்ல இருந்தே வந்து அடியோடு அழிச்சா மாணவர்கள் மத்தியில் ஒரு நல்ல சமூக நீதி, சமத்துவம் இதெல்லாம் வளரும் அப்படின்றதுக்காக சந்துரு அவர்களுடைய தலைமையில் ஒரு அறிக்கையை அவர் வந்து தயார் பண்ணி முதலமைச்சர் அவர்களை சந்திச்சு அது வந்து ரெக்வஸ்ட்டாக வந்து வச்சிருந்தாரு. நீதிபதி ஒருத்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த அறிக்கையை பார்த்த பின்னாடி தான் நான் கலர் பொட்டே வைக்க ஆரம்பிச்சேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாருல.
இல்லை, அவருக்கு வந்து ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி திரு சந்துரு அவர் ஒரு தமிழ்நாடு அரசினுடைய வேண்டுகோளின் அடிப்படையில் அவர் வந்து என்னென்னலாம் வந்து மா மாணவர்கள் மத்தியில் மாற்றம் கொண்டு வரணும், அவர்களுக்கு வந்து ஒரு சமூக நீதியை ப பயிற்றுவிப்பது, இப்போ பள்ளிகளிலிருந்து ஒரு சமத்துவத்தை பேணுவது, மற்ற சிந்தனைகள்லாம் இல்லாமல் கல்வியை மட்டுமே சிந்தனையை ஒருங்கு வைக்கக்கூடிய வகையில் செய்யணும்னா எப்படி செய்யலாம் அப்படிங்கும்போது ஒரு ஆ ஆலோசனை சொல்லுங்கள்னு சொல்லி சொல்லும்போது அவர் பயணம் பண்ணி பார்த்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பட்டியலிட்டு அரசுக்கு பரிந்துரை தான் பண்ணியிருக்கார். அவர் வந்து அரசுக்கு உத்தரவு போட்டு அரசு அது சட்டமாக உடனடியாக நாளைக்கு சட்டமாகணும்னு சொல்லல, அவர் ஒரு பரிந்துரை போட்டிருக்கார். அதற்கு பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளவு எதிர்வினைகள். அவர் ஒரு பரிந்துரை தான் உங்க பண்ணியிருக்கார். ஒரு முன்னாள் நீதிபதி, அவர் நீதியரசராக இருக்கும்போது அவர் செய்த செயல்கள், அவர் வழக்கறிஞராக அவர் வாதாடிய வழக்குகள் எல்லாம் புகழ்பெற்றவை. அவர் ஒரு நீதியரசராக இருந்து ஓய்வு பெற்று ஓய்வு பெற்றதுக்கு பிறகு கார் அங்கே அந்த ஸ்பாட்லேயே எனக்கு வந்து இந்த நீதிமன்றம் வழங்கக்கூடிய எந்த வசதியும் வேணான்னு சொல்லி நடந்தே வந்து மின்சார ரயிலுக்கு வந்து ஏறி அந்த மின்சார ரயிலில் போய் வீட்டுக்கு இறங்கி நடந்து வீட்டுக்கு போனவர் அவர். அப்படியேப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் சந்துரு. அவரை வந்து பார்த்துட்டு ஒரு நீதிபதி வந்து பொது வெளியில் இப்படி ஒரு கருத்து சொல்லுவது, அதுவும் அவரை அவர் சொன்ன அதை அதை நான் கேள்விப்பட்டதுக்கப்புறம் தான் நான் பொட்டு வைக்க ஆரம்பித்தேன் அப்படின்னா, அவர் வந்து மாணவர்களுக்கு சொல்லியிருக்காரு அறிவு வரட்டும்னு. இதுக்கு மேலே நம்ம என்னத்தை சொல்கிறது? மாணவர்களுக்கு சொல்லியிருக்காரு, கயிறு எல்லாம் கட்டாதீங்கப்பா பிள்ளைங்க, இந்த மாதிரி ஒரு அதாவது நம்பிக்கை, மத நம்பிக்கை கயிறுகளுக்கு கூட ஏற்றுக்கொள்ளலாம்னு வச்சுக்கோங்க. அது குடும்பத்தில் வளர்த்து சொல்லி விடுறது அது அவங்களுடைய விஷயம். இந்த ஜாதியில் பிறந்தால் இந்த கலர் கயிறு கட்டிக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு இதெல்லாம் வந்து மத் மாணவர் மத்தியில் இருக்குதுன்னு சொல்லி அதை வந்து அவர் பரிந்துரை பண்ணியிருக்காரு பசங்களுக்கு, ஸ்கூல் பசங்களுக்கு.
புரியுது.
அவர் அறிவுரை சொல்லியிருக்கிறது அரசுக்கு. அவ்வளோதான்.
Fine sir. திரும்ப நாளைக்கு இந்த நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.